உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். SAVUKKU SHANKAR பிரபலமான பத்திரிகையாளர், SAVUKKU MEDIA அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு வர்றவர். திமுக அரசு செய்யும் ஊழல்களை பல்வேறு ஆதாரங்களோட வெளியில கொண்டு வந்து திமுகவினருக்கு தீராத தலைவலியா இருந்தவர். இதனாலேயே அவரோட SAVUKKU MEDIA சேனலை எப்படியாவது முடக்கிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தது திமுக அரசு. இந்நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பெண் காவலர்களை இழிவா பேசிட்டாரு அப்படின்னு ஒரு பொய்யான வழக்கு போட்டு அதுல அவரை கைது செய்து 6 மாதத்துக்கு மேல சிறையில வச்சு அவரோட கையை உடைச்சி சேனலை முடக்கி பல்வேறு சித்திரவதைகளை செஞ்சது பாசிச திமுக அரசு. இருந்தாலும் அசராம வெளியில வந்து சில நாட்கள்லயே இன்னொரு சேனலை தொடங்கி முன்பை விட வீரியமா திமுக அரசை எதிர்க்க ஆரம்பிச்சாரு SAVUKKU SHANKAR. இந்நிலையில தான் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகை துப்புரவு பணியாளர்கள் பேர்ல ஒரு மிகப்பெரிய ஊழல் செஞ்சதையும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அவருக்கு இருந்த தொடர்பை பத்தியும் தொடர்ந்து பேசிட்டு வந்தாரு SAVUKKU SHANKAR. இதனால செல்வ பெருந்தகையோட ஆதரவாளர்கள் துப்புரவு பணியாளர் போர்வையில போய் சவுக்கு சங்கரோட வீட்டுல மலம் கலந்த சாக்கடையை ஊத்தி இருக்காங்க. வழக்கம் போல இதை அமைதியா வேடிக்கை பார்த்திருக்கு பாசிச திமுக அரசு. அதை பத்தி தான் அந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம்.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மத்திய அரசின் மானியத்தோட தமிழக அரசு ஒரு திட்டம் அறிவிச்சாங்க. அதாவது துப்புரவு பணியாளர்களை தொழில் முனைவரா மாற்றும் விதமா சாக்கடை சுத்தம் செய்யும் வாகனங்களை வாங்கி அதை தேர்ந்தெடுக்கப்பட்ட துப்புரவு தொழிலாளர்களுக்கு வழங்கும் திட்டத்தை அறிவிச்சாங்க. இதுல பயனடைஞ்ச 280 பேர்ல 100 பேர் மட்டும்தான் உண்மையான துப்புரவு தொழிலாளர்கள். மீதம் இருந்த 180 பேருக்கு மேல காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரான செல்வ பெருந்தகையின் பினாமி பேர்ல இருந்ததா குற்றம் சாட்டி அதற்கான ஆதாரத்தையும் வெளியிட்டாரு SAVUKKU SHANKAR. அது மட்டும் இல்லாம உண்மையான அந்த 100 துப்புரவு பணியாளர்கள்கிட்ட இருந்தும் அந்த வாகனத்தை நாங்க பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பினாமி நிறுவனத்தின் பேர்ல பதிவு செஞ்சு அதற்கு பதிலா அந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மாதம் 20,000 நாங்க கொடுத்துடுறோம், நீங்க அந்த 20,000 வாங்கிட்டு அந்த வாகனம் என்னோட பேர்ல தான் இருக்கு, ஆனா அதை பராமரிக்கும் உரிமையை இந்த நிறுவனம் பாத்துக்கும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. இதன் மூலமா மட்டும் அடுத்த 7 வருடங்களுக்கு செல்வ பெருந்தகைக்கு சுமார் 150 கோடி வருமானம் வரும் அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சாரு SAVUKKU SHANKAR. அந்த காணொலியோட இணைப்பை நான் கீழே காணொலி விளக்கப்பட்டியல கொடுக்கிறேன், கண்டிப்பா அதை பாருங்க.
செல்வ பெருந்தகை தொழில் முனைவோர் திட்டம் என்றுதான் நான் இதை பார்க்கிறேன். தூய்மை பணியாளர்கள் தொழில் முனைவோராக்கும் திட்டம் இது அல்ல. லியோ, ஏழை ஜனங்கப்பா, துப்புரவு பணியாளர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியாதாப்பா? பாவப்பட்டவங்கப்பா. இன்னொன்று, தலித்துக்காக பேசுகிறேன் தலித்துக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஏழைங்க, அந்த துப்புரவு தொழிலாளிங்களை ஏமாற்றி இப்படி சம்பாதிக்கிறாரு. இதெல்லாம் என்னையா மனுஷன்? நான் கேட்குறேன், உள்ளபடியே கோவம் வருது லியோ எனக்கு. இந்த ரோடு போடுற கான்ட்ராக்டரில் லஞ்சம் வாங்கினா கூட அதெல்லாம் பெருசு கிடையாது பஸ்ஸு, நான் சம்பாரிச்சுப்பேன். இந்த பக்கத்தில் பாலம் கட்டுறாங்க, இந்த பாலம் கட்டுற கான்ட்ராக்டர்கிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு ஒரு 10% கூடியான்ட்டு வாங்கிட்டு போனால விட்டுலாம் பஸ். இது என்ன பஸ் இது? படிக்காத ஏழைங்க ஐயா, துப்புரவு பணியில் உயிரிழந்தவர்களோட வாரிசுகளுக்கு போய் நீ வண்டி வாங்கி தர்றியே, அவனே கக்கூசில் இறங்கி செத்துருக்கான். அவன் பேரை சொல்லி ஏமாற்றி அவன் அரசாங்கம் அவனுக்கு கொடுக்குற மானியத்தை வாங்கி திங்கிறியே, எல்லாம் இப்படி ஒரு பொழப்பு பொழைக்கணுமா நீங்கள்? நான் கேட்குறேன்.
அந்த காணொலி வெளியான உடனே அவர் மேல வழக்கு தொடுத்து அவரை கைது செய்து நீதிமன்றத்துல ரிமாண்ட் கேட்டாங்க தமிழக காவல்துறை. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், இவர் துப்புரவு தொழிலாளர்களை இழிவா பேசிட்டாரு, இருதரப்புக்கு இடையே வன்முறை தூண்டவதான் பேசிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீதிபதிகளோ அந்த காணொலியை பார்த்துட்டு அவர் ஒண்ணும் துப்புரவு தொழிலாளர்களை இழிவா பேசலையே, அவங்களுக்கு ஆதரவா தானே பேசியிருக்காரு அப்படின்னும், இதுல எங்க இரு தரப்பு இருக்கு அப்படின்னு கேட்டு ரிமாண்ட் ரிஜெக்டட், அதாவது அவரை கைது செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவும் போடுறாங்க. இதனால சவுக்கு சங்கரை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு காத்துட்டு இருந்திருக்காரு போல செல்வ பெருந்தகை. இந்நிலையில தான் சமீபத்துல கொடுத்த பேட்டியில சவுக்கு சங்கர் கடந்த ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு பேசினாரு.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கிறது என்று அந்த அதிகாரி சொன்னார். நான் ஒரு மாதம் இப்போ கடைசியாக சிறைக்கு போயிருந்தேன்ல, புழல் சிறையில் தானே இருந்தேன். தண்டனை சிறையில் என்ன வச்சிருந்தாங்க. நான் இருந்த அதே உயர் பாதுகாப்பு பிரிவில் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை வைத்திருந்தார்கள். அவர்களை தனியாக அடைச்சி வச்சிருப்பாங்க. நான் அந்த பிளாக்லேயே இருந்தாலும் சந்திச்சு பேச முடியாது. ஆனால் வழக்கறிஞரை சந்திப்பதற்கு போகும்போது அவங்களுக்கும் வழக்கறிஞர் பார்க்கறதுக்கு வழக்கறிஞர்கள் வருவாங்களா அவங்கள பார்க்கறதுக்கு, அப்போது ஒன்றாக தான் செல்வோம். அங்கே போய் வழக்கறிஞர் ஒரு ரூமில் தானே எல்லாரும் உட்காந்து பார்க்கணும். அப்போது அவர்கள் அண்ணன் இந்த மாதிரி செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்கணும். நான் அப்போது இருந்த மனநிலையில் சீரியஸாக எடுத்துக்கல, இவங்க தப்பிக்கிறதுக்கு ஏதோ போட்டு உருட்டுறாங்கன்னு தான் நான் உள்ளபடியே நினைத்தேன். நான் அது நேற்று நீங்கள் நிகழ்ச்சியில் ஆனந்தன் இது மாதிரி சொல்லி நான் அதுக்கு முன்னாடி கேள்விப்படல, அந்த நேர்காணல் நான் பார்க்கல.
இதனால எப்படியாவது அவரை பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு செல்வ பெருந்தகையின் ஆதரவாளரான வாணிஸ்ரீ விஜயகுமார் அப்படிங்கிற பெண் தலைமையில துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற போர்வேல 20-30 கூலிப்படையினர் அனுப்பி சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போய் அவரோட வீட்டின் கதவை உடைச்சி வீட்டுக்குள்ள தனியா இருந்த அவரோட அம்மாவை மிரட்டி வீட்டோட வாசல்ல இருந்து ஹால், கிச்சன், படுக்கை அறை, மெத்தை இப்படி எங்க பார்த்தாலும் மலம் கலந்த கழிவு நீரை ஊட்டி இருக்காங்க இந்த குண்டர் படை.
நல்ல மாதிரிலாம் என்ன நல்லது? இந்த பாரு என்ன இந்த பாரு, இந்த ஓக்க விட்டா பாரு. M.K.Stalin சார் எனக்கு கொடுத்தார் வண்டி. இந்த பாரு யார் தூத்து கொடுக்க சொன்னாங்க? ஊருக்கு கைது செய், கைது செய். எஸ்டி மக்கள் ஒரு
அது மட்டும் இல்லாம வீட்டுல தனியா இருந்த சவுக்கு சங்கரின் தாயார ஆபாசமா பேசி மிரட்டி அவங்களோட கைபேசியை புடுங்கி அதுல இருந்து சவுக்கு சங்கருக்கு வீடியோ காலும் பேசியிருக்காங்க.
இந்நிலையில தான் இந்த சம்பவத்துக்கு பின் பேட்டி கொடுத்த SAVUKKU SHANKAR இதற்கு பின்னணியில செல்வ பெருந்தகையும் டிஜிபி அருணும் இருக்காங்க அப்படின்னு பகிரங்கமா குற்றச்சாட்டை முன் வச்சாரு.
சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கியதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் SC/ST பிரிவைச் சேர்ந்த உறுப்பினர்கள்தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் பினாமிகளாக செயல்பட்டு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு வாகனம் வழங்கும் திட்டத்தையே உருவாக்கியவர். இதன் மூலம் கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பயனடைகிறார். அடுத்த 7 ஆண்டுகளுக்கு திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தொடர்ந்து இதன் மூலம் வருமானம் வரும். தமிழக அரசே இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்க முடியும். மாறாக தமிழக அரசு ஒரு தனியார் நிறுவனத்தின் மூலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் செல்வ பெருந்தகை அவர்களின் தொடர்பை நேரடியாக அறிந்தவர் அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான திரு திருவேங்கடம். திருவேங்கடம் எங்கே இந்த விஷயத்தை வெளியே சொல்லிவிடப் போகிறாரோ என்பதற்காக செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் திருவேங்கடத்தை கமிஷனர் அருண் பொறுப்பேற்று 3 நாட்களில் என்கவுண்டர் செய்தார். இப்போதும் செல்வ பெருந்தகையை காப்பாற்றுவதற்காகத்தான் என் மீது அந்த சுத்திகரிப்பு தொழிலாளிகளை அவதூறாக பேசினேன் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்று காலை என் வீட்டில் நடந்த இந்த தாக்குதலின் பின்னணியில் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார், சென்னை மாநகர காவல் ஆணையாளர் அருண் அவர்களும் இருக்கிறார்.
இப்படி தாங்கள் செஞ்ச ஊழலை மறைக்கிறதுக்காக துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற போர்வையில குண்டர்களை இறக்கி SAVUKKU SHANKAR அவமானப்படுத்தி இருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த சம்பவம் நடந்த வீட்டுக்கு SAVUKKU SHANKAR 3 மாதத்துக்கு முன்னாடி தான் குடி போயிருக்காரு. அந்த முகவரி யாருக்குமே தெரியாது, ஏன் அவரோட நெருங்கிய நண்பர்களுக்கு கூட தெரியாது அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு SAVUKKU SHANKAR. ஆனா துப்புரவு தொழிலாளர்களுக்கு எப்படி இந்த முகவரி கிடைச்சது? நிச்சயமா இதுக்கு பின்னாடி காவல்துறை தான் இருக்கு அப்படின்னு அடிச்சு சொல்றாரு SAVUKKU SHANKAR. இந்த கொடுமையான சம்பவத்தை கண்டிச்சு திமுக மற்றும் திமுகவின் அல்ல கைகள் தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுலயே குறிப்பா Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman வெளியிட்ட அறிக்கையில, 4 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சி, SAVUKKU SHANKAR வீட்டில் வீசப்பட்ட சாக்கடை கழிவுகளே அதற்கு சாட்சி, SAVUKKU SHANKAR வீட்டின் மீதான தாக்குதல் திமுகவின் தரங்கெட்ட ஆட்சிக்கான சாட்சி அப்படின்னு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு.
திரு seeman அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை பேசினார். என்னடா தம்பி இந்த அளவுக்கு மோசமாக இறங்கிட்டாங்கன்னு அவர் ஆதங்கப்பட்டார். என்ன இவ்வளவு மோசமாக போவாங்களா, என்ன இப்படி ஆயிட்டாங்க என்று அவர் தனது ஆதங்கத்தை பதிவு செய்தார். விரைவில் நம்ம நிகழ்ச்சி முடிவதற்குள் அவருடைய அறிக்கை வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள யாரும் இதை சகித்துக் கொள்ள மாட்டார்கள். உண்மையில் இந்த சம்பவம் கொடுமையின் உச்சம், அராஜகத்தின் வெளிப்பாடு. இந்த ஆட்சியில் நடந்தேறிய இப்படிப்பட்ட சம்பவம் மனசாட்சியுள்ள அனைவரும் தலைகுனிந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு சம்பவமாகும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு.
காவல்துறை இந்த வழக்கை சரியா விசாரிக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கு இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. நிச்சயமா அதுலயும் நீதி கிடைக்குமா அப்படின்னு தெரியல. இதை செஞ்சவங்க மீது இந்த பாசிச திமுக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். தமிழகத்தின் மற்ற ஊடகங்கள் போல திமுகவுக்கு சொம்படிக்காம எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிச்சு மீண்டு வந்து கேடுகட்ட இந்த திமுக அரசுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தாரு SAVUKKU SHANKAR. அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் அவரை போல விசில் ப்ளோவர்ஸ் இந்த சமுதாயத்திற்கு கட்டாயமா தேவை. ஆனா ஒட்டுமொத்த அரசும் தனக்கு எதிராக இருப்பதால இனிமேலுக்கு என்னால போராட முடியாது அப்படின்னு SAVUKKU MEDIA இனிமே செயல்படாது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு SAVUKKU SHANKAR. கட்டாயம் அவர் மீண்டு வரணும். அவருக்கு தமிழகத்தின் ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் துணை இருக்கணும். நிச்சயமா சங்கத்தமிழன் டிவியும் அவருக்கு துணை இருக்கும். கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடியாத கோழைகள் ஆட்சியில இதெல்லாம் நடப்பது சாதாரணம் தான். இதனால திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றி எறியணும். நன்றி, வணக்கம்.